போடு அண்ணாமலை சும்மா ஒன்னும் ஆர்.எஸ்.பாரதியை குறிவைக்கலையாமே, அடுத்த SenthilBalaji லெவலுக்கு போகுதாம் விவகாரம். 2021 திமுக வெற்றி பெற்றதை தொடர்ந்து ஒட்டுமொத்த கொங்கு மண்டலத்தையும் தன் கைக்குள் வைத்து திமுகவின் மூத்த அமைச்சர்களை விட அதிகாரத்தை தன்னிடம் வைத்து கெத்தாக சுற்றி வந்த SenthilBalaji தற்போது கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் செய்த ஊழலில் சிக்கி அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறையின் சோதனைகளால் தற்போது புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இவரது கைது குறித்து அமலாக்கத்துறை எடுத்த நடவடிக்கையானது பெரும் அதிரடியாகவும் தக்க ஆதாரங்களுடனும் எடுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஏனென்றால் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பொழுது SenthilBalaji தனது சகோதரனின் உதவியுடன் அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி அப்பாவி மக்களை ஏமாற்றியதன் பின்னணியை கண்டறிந்து SenthilBalajiயை அதிரடியாக கைது செய்தது. இந்த கைதிலிருந்து தப்பிக்க SenthilBalaji மற்றும் அவரது தரப்பு பல முயற்சிகளை மேற்கொண்டும் தற்போது வரை ஜாமீனில் கூட வெளியே வர முடியாமல் SenthilBalaji ஓராண்டுக்கு மேலாக சிறை வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார். முன்னதாக SenthilBalaji மீது அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் சோதனை மேற்கொள்வதற்கு முன்பு பாஜக மாநில தலைவர் Annamalaiயை வீணாக வம்பிற்கு இழுத்து பெருமளவில் சமூக வலைதளம் முழுவதும் விமர்சிக்கப்பட்டார். அதாவது ஒருமுறை பத்திரிகையாளரிடம் பேசிய SenthilBalaji Annamalai கட்டியிருக்கும் ரஃபேல் வாட்ச் விவரத்தை கேட்க இந்த வாட்ச் அதிக பேரிடம் இல்லை, இவரிடம் எப்படி வந்தது என Annamalaiயை குற்றம் சாட்டும்படியான கேள்விகளை முன்வைத்தார். ஆனால் SenthilBalaji இந்த கேள்வியை முன்வைத்த அடுத்தே Annamalai ரஃபேல் வாட்ச் எப்படி வாங்கினார், அதற்காக யாரிடம் பணம் கொடுத்தார், யாரிடமிருந்து பெற்றார், தான் கட்டியிருக்கும் ரஃபேல் வாட்ச் மொத்தமாக தயாரிக்கப்பட்டதில் எத்தனாவது வாட்சை Annamalai வைத்துள்ளார் உள்ளிட்ட அனைத்தையும் விவரமாகவே வெளியிட்டார். இது SenthilBalajiக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் பாஜக மாநில தலைவரான Annamalaiயை தொடர்பு படுத்தி திமுக அமைப்புச் செயலாளர் RS Bharathi பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்தார். இதற்கு Annamalai RS Bharathi தனக்கு எதிராக அவதூறு பரப்பியுள்ளதாக கூறி அவர் மீது 1 கோடி ரூபாய் மான நஷ்ட ஈடு கோரி சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் Annamalai அவதூறு வழக்கை தொடுத்தார். அதாவது எந்த ஒரு ஆதாரமும் இன்றி தனக்கு எதிராக உண்மைக்கு புறம்பான அவதூறுகளை RS Bharathi தன் மீது சுமத்தியுள்ளார். இதனால் அவர் மான நஷ்ட ஈடாக ரூபாய் 1 கோடி வழங்க உத்தரவிட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தார். இதற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய Annamalai, கள்ளக்குறிச்சி உயிரிழப்புக்கு என்னுடைய கூட்டு சதியை காரணம் என RS Bharathi கூறியுள்ளார். அவரது பேச்சு எனக்கு மிகுந்த மனவேதனை ஏற்படுத்தியுள்ளது. அதனால்தான் வழக்கு தொடர்ந்தோம். இந்த விவகாரத்தில் RS பாரதியை நாங்கள் சிறைக்கு அனுப்புவோம். அரசியலுக்கு வந்து 3 ஆண்டுகளில் இதுவரை யார் மீதும் அவதூறு வழக்கு போடவில்லை. ஆனால் ஆர்.எஸ். பாரதியின் பேச்சு எல்லை தாண்டிவிட்டது. அவர் என்னை சின்ன பையன் என்று கூறியிருக்கிறார். இந்த சின்ன பையன் என்ன செய்ய போகிறார் என்பதை அவர் பொறுத்திருந்து பார்க்கப் போகிறார் என்று ஆர்.எஸ். பாரதியின் பேச்சுக்கு கடுமையாக கண்டனம் தெரிவித்திருந்தார். இதற்கு அரசியல் வட்டாரங்களில் Annamalai யின் ரஃபேல் வாட்ச் விவரம் கேட்ட விவகாரத்திற்கு பிறகு SenthilBalaji தற்போது சிறையில் தவித்து வருகிறார். இந்த நிலையில் ஆர்.எஸ். பாரதி ஏன் வீணாக போய் மாட்டிக்கொண்டுள்ளார்? யார் மீதும் போடாத அவதூறு வழக்கை தற்போது ஆர்.எஸ். பாரதி மீது Annamalai போட்டிருக்கிறார். இதற்கு பின்னால் நிச்சயமாக ஆர்.எஸ். பாரதி சிறைக்கு செல்வார். செந்தில் பாலாஜிக்கு நடந்த நிலைமைதான் இவருக்கும் ஏற்பட போகிறது என கிசுகிசுக்கப்படுகிறது. மேலும் இந்த விவகாரத்தை Annamalai விடப்போவதில்லை எனவும் நிச்சயம் ஆர்.எஸ். பாரதி சிறை செல்வார் எனவும் பாஜக தரப்பில் கூறப்படுகின்றது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.